அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முன்னோர்கள் வழிபாட்டில் முக்கியமாக நம்ம பார்ப்பது தான் காகம். இந்த காகத்துக்கு தினமும் நீங்கள் காலையில் உணவு வைத்து வருகிற பழக்கம் இருக்குதா, அதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்பட இருக்குது என்பதை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினமுமே காலையில் காகத்துக்கு உணவு வைக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற தீராத கடன் தொல்லைகள் தீருங்க. புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் நீங்கள் தடையில்லாமல் நிறைவேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. முன்னோர் வழிபாட்டிற்கு இதுவும் ஒரு முக்கிய அம்சமாக இருக்குதுங்க. மறைந்த முன்னோர்கள் தான் காக்கை வடிவில் வந்து வழிபட்டால கலந்து கொள்வதாக பெரியவங்க சொல்வாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பித்ருக்களுடைய ஆசி கிட்டுவதோடு காக்கை பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாக இருக்குது. காக்கைகளுக்கு உணவு அளிப்பது பார்த்தீங்கன்னா சனிக்கு மகிழ்ச்சி தருங்க. யமதர்ம ராஜா தான் காக்கையின் வடிவம் எடுத்து தான் மனிதர்கள் வாழுமிடம் சென்று அவர்களுடைய நிலையை அறிவாராம். அதனால காக்கைக்கு உணவு அளித்தீங்கன்னா யமன் மகிழ்வாரு. யமனுமே சனியுமே சகோதரராக இருப்பதால இவங்களுக்கு நம்ம காக்கைக்கு உணவிடுவதால இருவருமே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்துல திருப்தி அடைவாங்க. தந்திரமான குணம் கொண்ட காக்கா வந்து யாராவது விருந்தினர் வருவதாக இருந்துச்சுன்னா, நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலுமே முன்கூட்டியே காகம் வந்து நம்முடைய வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்துங்க. இதை பலமுறை குரல் கொடுத்தும் கத்துங்க. இந்த பழக்கம் இன்றுமே இருக்குது. காலையில் நாம் எழுவதற்கு முன்னாடியே காக்கையினுடைய சத்தம் கேட்டுச்சுன்னா அந்த நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றியாக முடியுங்க. நமக்கு அருகில் இல்லைன்னா வீட்டுக்கு வாசலை நோக்கி கரைந்துச்சுன்னா நல்ல பலன் உண்டு. வீடு தேடி காகம் வந்து கரைஞ்சின்னா அதற்கு உடனே உணவிட வேண்டுங்க. எனவே தான் காக்கை வழிபட சனி பகவானுடைய யமன் மற்றும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற முடியும். பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாக இருக்குதுங்க. நவ கிரகங்களை சனி பகவானை பார்த்து பயப்படாதவங்க யாரும் கிடையாதுங்க. ஒருவரை வந்து சனி பகவான் பிடிச்சுன்னா அவர்களை 7.5 ஆண்டுகள் வந்து படாத பாடு படுத்தி விடுவார். தீராத பல கஷ்டங்களையும் கொடுத்து அவர்களையே பல சோதனைகளுக்கு ஆளாக்குவார் தான் சனி பகவானும். இதனால் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய துன்பத்திலிருந்து தப்புவதற்கு தாங்க அவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய காகத்திற்கு சாதம் வைத்து வழிபடுறோம். காகத்துக்கும் முன்னோர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நெருங்கிய தொடர்பே இருக்குதுங்க. எத்தனையோ பறவைகள் பார்த்து இருக்க சனி பகவானுடைய வாகனமாக தான் காகம் அமைஞ்சிருக்குது. அதற்கு என்ன தொடர்புன்னு தெரிஞ்சுக்கலாங்க. காகத்துக்கு மட்டும் தவறாமல் உணவு வைக்கணுங்க. அமாவாசை நாளில் காகம் சாப்பிட்ட பிறகுதான் நாம் சாப்பிடணும். காகத்திற்கு இந்த முக்கியத்துவம் எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்துக்களுடைய வழிபாட்டு நம்பிக்கையின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா தினமுமே நாம் சாப்பிடுவதற்கு முன்னாடியே காகங்களுக்கு உணவளிக்க வேண்டுமாங்க. தினமுமே முடியலைனாலும் அமாவாசை, திவசம் போன்ற முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாட்களையாவது கண்டிப்பாக காகங்களுக்கு உணவளித்த பிறகுதான் நாம் உணவு சாப்பிடணும். விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும்னு நியதியாக சொல்லியிருக்காங்க. மற்ற உயிர்களை விட பார்த்தீங்கன்னா காகத்துக்கு மட்டும்தாங்க அப்படின்னு தனிச்சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்து புராணங்களின்படி பார்த்தீங்கன்னா காலன் எனப்படுவது யம தர்மராஜா தாங்க. மரணத்துக்குரிய தெய்வமாக சொல்லப்படுதுங்க. காகங்கள் வந்து யம தர்ம ராஜாவினுடைய தூதுவர்களாக இல்லைன்னா பிரதிநிதிகளாக கருதப்படுறாங்க. அதனால் தாங்க காகங்களுக்கு உணவளிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்களை நினைத்து அவர்களுடைய பெயரால் தானம் கொடுத்து வழிபடுறோம். யமலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்களிடமே சென்று தகவல் வந்து காகங்கள் தெரிவிக்கணும் சொல்லப்படுதுங்க. அமாவாசை, துவசம், திதி போன்ற நாட்களில் தான் காகங்களுக்கு அளிக்கக்கூடிய உணவும் தண்ணீரையுமே காகங்களின் உருவல தான் நம்முடைய முன்னோர்களுமே சாப்பிடுவதாக சொல்லப்படுதுங்க. காகம் வந்து நாம் கொடுக்கக்கூடிய உணவை ஏற்றுக்கொண்டுச்சுன்னா நம்முடைய முன்னோர்களும் மகிழ்ச்சியுடன் இருப்பதாக கருதலாங்க. யமதர்ம ராஜாவுக்கும் நமக்கும் ஆசி வழங்குவார். காகங்களுக்கு உணவளிப்பதால் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எந்த குறையாறு இருந்தாலுமே அது நீங்கி விடுமாங்க. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கால சர்ப்ப தோஷம், பித்ரு தோஷம் ஆகியன காகங்களுக்கு உணவளிப்பதால் நீங்கி விடுங்க. அமாவாசை போன்ற முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களில் காகங்களை வடிவில் தான் நம்முடைய பித்ருக்களுமே ஆத்மாக்களாக பூலோகத்துக்கு வருவதாக நம்பப்படுது. காகத்துக்கு வடிவில் வந்த நம் தரும் படையலை அவங்க ஏற்றுக்கொள்வது ஐதீகங்க. அவர்களுடைய ஆத்மா அமைதி அடையுங்க. காகங்கள் வந்து பித்ருலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் இடையேயான இணைப்பு பாலமாகத்தான் காகம் இருப்பதாக நம்பப்படுது. ஆன்மீக ரீதியாக மட்டுமில்லைங்க, காகம் பார்த்திங்கன்னா பல இடங்களுக்கு போய் தான் உணவை சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குதுங்க. வீணாக்கப்படும் உணவை இவைகள் சாப்பிடுவதால் பார்த்திங்கன்னா குப்பைகள் சேருவது குறைக்கப்படுதுங்க. காகங்கள் வந்து ஒற்றுமைக்கு உதாரணமாக சொல்லப்படக்கூடிய ஒரு பறவையாக இருக்குதுங்க. எந்த உணவாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா மற்றவருடன் பகிர்ந்து உண்ணும் காகங்களுக்கு இயற்கையாகவே அமைந்திருக்குதுங்க. மற்ற அனைத்து ஜீவராசிகளுக்குமே முன்னோருதாரணமாக தான் காகங்கள் விளங்கி வருது. காகத்துக்கு பார்த்திங்கன்னா பழைய உணவு வைக்கலாமா, இல்லை காகங்களுக்கு உணவு வைப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, கடன் தொல்லை தீர எப்படி காகத்துக்கு உணவளிக்கலாம், உணவு வைக்கும் முறை என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய காகத்திற்கு பார்த்திங்கன்னா அமாவாசை தினங்களை தான் உணவு வைக்கப்படுதுங்க. இறந்து போன ஆத்மாக்களுமே காகத்தின் ரூபத்தில் தான் வீடு தேடி வருவதாக நம்பப்படுதுங்க. அதனால் தாங்க சனிக்கிழமையிலும் விரத தினங்களிலுமே படையலிட்டு காகத்துக்கு உணவு வைக்கப்படுது.
காகத்திற்கு வைக்கக்கூடிய உணவு சாப்பிடாம சென்று விடலாங்க. இப்படி நாம் வைக்கும் உணவுல பார்த்தீங்கன்னா காகங்கள் வாய் வைக்காம போவது முன்னோர்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவது தாங்க அர்த்தம். முன்னோர்களுக்கு திதியை தந்து விட வேண்டுங்க. தவறாமல் திதி தரும்போது முன்னோர்களுடைய ஆசை கிடைக்கும். அதே போல தாங்க தொடர்ந்து நீங்கள் காகத்துக்கு உணவு வைத்து வந்தீங்கன்னா கழுத்தை நெரிக்கும் நிலையிலிருந்த கடன் தொல்லை கூட நீங்கி விடுங்க. எந்த துர்சக்தியுமே உங்களை நெருங்காதுங்க. புத்திர பாக்கியமும் கிடைக்கும். காக்கைக்கு உணவிடுவதால ஒரே சமயத்தில் பார்த்தீங்கன்னா யமனுமே சனியும் திருப்தி அடைவதாக சொல்லப்படுது. நம் வீட்டை சுற்றி இருக்கும் பூச்சி புழுக்களையுமே இறந்து கிடந்தாலுமே காக்கைகள் அதனை அப்புறப்படுத்தி விடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நோய் தொற்றுகளையுமே நம்மை அண்டவிடாத செய்து விடுங்க. காகத்திற்கு சாதம் வைக்கும்போது பெண்கள் சுத்தமாக இருக்கணும். காகத்திற்கு உணவு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மிச்சமான உணவு இல்லைன்னா எச்சு தட்டில் இருக்கக்கூடிய உணவை வைக்காதீங்க. அப்படி நீங்கள் காகத்திற்கு உணவு வைத்தீங்கன்னா நீங்காத தோஷம் ஏற்பட்டு விடலாம். சைவம் அசைவம்னு எதுவுமே இல்லாமல் பாரபட்சமாக இல்லாமல் உணவை சாப்பிடக்கூடியது தாங்க காகம். நீங்கள் எந்த உணவையும் காகத்திற்கு வைக்கலாங்க, அதில் எந்த தவறும் இல்லைங்க. சனிக்கிழமைகளை பார்த்தீங்கன்னா எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு படைக்கலாம். அதே போல தாங்க ஏழரை சனி நடக்கும்போது காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியின் தாக்கம் சற்றே குறைந்து விடுங்க. எக்காரணம் கொண்டும் பார்த்தீங்கன்னா பழைய உணவுகளை காகத்துக்கு வைக்காதீங்க. காகம் மட்டும் இல்லைங்க, பசுமாட்டிற்கும் பழைய சாதம் வைக்கக்கூடாதுங்க. இது உங்கள் வீட்டில் பழைய சாதம் இருந்துச்சுன்னா அதை நாய்க்கு நீங்கள் வைத்து விடுங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா புதிய உணவை தான் இலையில வைத்து காகங்களுக்கு நீங்கள் படைக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இரவு வடித்த சாதத்தில் சிறிது தண்ணீர் ஊற்றி மூடி வைத்திடுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து அந்த தண்ணீர் கலந்த சாதத்தை காகத்துக்கு வைக்கலாங்க. காகம் இதனை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு நன்மை கிட்டுங்க. சிறிய வாழை இலையில சாதமும் நெய், உப்பு, பருப்பு சாம்பார் செய்து பிசைந்து காகத்துக்கு வைக்கலாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை பெருக்கெடுத்து நிதி நெருக்கடியும் சீராகி வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படும். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலுமே சகுனத்தை பார்த்து தான் செய்ததை வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. நம் நாட்டில் இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா சகுனம் பார்த்து பல காரியங்களும் செய்கிறாங்க. பூனை குறுக்க போணுச்சுன்னா சகுனம் தடின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பள்ளி சாஸ்திரம், பஞ்சபட்ச சாஸ்திரம் படித்து அதன்படியே பல காரியங்களை முடிவு எடுக்கிறாங்க. கிளி ஜோதிடம் பார்த்து எதிர்காலத்தை தெரிந்து கொள்பவங்களும் இன்றைக்குமே பலர் இருக்கிறாங்க. பயணம் செய்யும் போதும் பார்த்தீங்கன்னா நிறைக்கூடம் கொண்டு வந்து பெண் எதிரே வந்துச்சுன்னா நல்லது நடக்கணும்னு நம்புகிறாங்க. துணி துவைப்பவங்க அழுக்கு துணியோடு சேகரித்து கொண்டு எதிரே வந்தாலும் நன்மைன்னு நினைக்கிறாங்க. காரியம் ஜெயமாகணும்னு நம்புகிறாங்க. அதே போல தாங்க நம்முடைய உறவினர் போலவே நம்முடன் இருக்கக்கூடிய காகங்களும் சில சகுனங்களை உணர்த்துதுங்க.
பயணம் செல்லும்போது பார்த்தீங்கன்னா காகம் எந்த பொருளை தன் அழகால கொண்டு வருதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் பயணத்தில் கிடைக்குமாங்க. சிவப்பு நிறம் கொண்டு வந்துச்சுன்னா தங்க வகையிலான லாபத்தையும், வெண்ணிற பொருள் பார்த்திங்கன்னா வெள்ளி லாபத்தையும் குறிக்குங்க. பஞ்சு போன்றவை வஸ்திர லாபத்தையும் குறிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.